வந்த ஜோதி அவர்களுக்கு இந்த கிராம மக்கள் சார்பாக இந்த காவி ஆடை போட்டி சிறப்பு.
கருணை நிறைந்து ஆ கருணை நிறைந்து ஆ அகம்புறமும் துளும்பி வழிந்து உயிர்க்கு எல்லாம் கலைகள் ஆகி ஆ ஆ கருணை நிறைந்து அகம்புறமும் துளும்பி வழிந்து உயிர்க்கு எல்லாம் கலைகளாகி தெருள் நிறைந்த இன்ப நிலை வளர்க்கின்ற கண்ணுடையோ சிதையா ஞான பொருள் நிறைந்த மறையமுதம் பொழிகின்ற மலர்வாயோ பொய்யனே பொய்யனே பொய்யனேந்தன் மனக்கருங்கற்பாறையும் உட்கசிந்து உருக்கும் வடிவத்தோயே ஏ ஆ ஆ ஆ. எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மயமாக ஆகி நம்மை வாழ்வித்துக் கொண்டிருக்கிற வள்ளற் பெருமான் பொன்னார் திருவடிகளை வணங்கி நம்மார்களாகிய அனைவருடைய பொற்பாதங்களை மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன்.
நான் பெற்ற பேறு இந்த நாளிலே, இந்த மண்ணிலே, என்னுடைய சம்மந்தி ஊர் தான் இது. எத்தனையோ முறை வந்திருக்கிறேன். ஆனால் இந்த முறை வந்திருக்கிற இந்த பயணம் இருக்கிறதே என் வாழ்நாள் முழுவதும் என் மனமொழி மெய்களால் எண்ணி எண்ணி மகிழத்தக்க ஒரு நாள். அதற்கு என்ன காரணம் என்றால், சிவத்தொண்டிலே சிறந்த ஒரு சிவனடியாரை, சிவமாக திகழ்கிற நமது ஐயா அவர்களை நான் சந்தித்திருக்கிற இந்த பேரு, இந்த குமரலிங்கம் ஐயா பேரு சொல்வதற்கே எனக்கு கூசுகிறது. அப்பேற்பட்ட ஒரு ஆன்மா, அவரோடு சேர்ந்து பழகுகிற, அவரோடு சேர்ந்து வந்திருக்கிற இணை மக்கள் அத்தனை பேரும் என்ன அருமையாக தமிழிலே செய்திருக்கிறார்கள். தமிழை ஏன் செய்கிறோம்? சமஸ்கிருதம் விரோதமா? இல்லை. நான் சமஸ்கிருதத்தை கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக படித்துக் கொண்டிருக்கிறேன். நான்கு வேதங்களையும் குறிப்பாக ரிக்வேதத்தை எழுத்தெண்ணி படித்திருக்கிறேன். வெறுப்பல்ல, மொழி வெறுப்பல்ல, மொழி காழ்ப்புணர்ச்சி நமக்கு இல்லை. நமக்கு புரியலேங்கிற ஒரு ஆதகம்தான். யதோ யதோ நிக்ஷரதி மனச சஞ்சலமஸ்திரம் ததஸ்ததோ நியம் யதகாத்ம வீவ வசம் நயேத். யாருக்கா புரிஞ்சுதா? யாராவது ஒருத்தர் கை தூக்கு. யாருக்கா புரிஞ்சிருக்கா? ஓம் பூர்ணமதக பூர்ணஸ்ய பூர்ணம் சிஷ்ய. யாருக்கா புரியுதா? மொழி காழ்ப்புணர்ச்சி இல்லை, புரியலையேங்கிற ஆதங்கம் தான். ஆகையினால் தான் தமிழிலே சொல்கிறோம். இப்போ அதே வாழ்த்தை ஈசன் முன்னாலே, யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. மனம் உருகுதா இல்லைங்களா? மனத்தை திறந்து சொல்லுங்க, உருகுதா இல்லைங்களா? அம்மா இளைஞர்களுக்கெல்லாம் சொல்லணும். ஏன்னா ஐயா பாடுபடுறார், எத்தனை ஆண்டா பாடுபடுறார் தெரியுமா? அந்த மண்ணில் இந்த தமிழை விதைக்கணும், தமிழ் முறையை விதைக்கணும், தமிழிலே குடமுழுக்கு ஏன் ஐயா தன் ஆயுள் முழுவதும் செலவு பண்றார். நான் எண்ணி எண்ணி உருகுவேன். நான் நேராக நான் அடிக்கடி பார்க்கலே தவிர அடிக்கடி விசாரிப்பேன் அவரை பற்றி. ஏன்னா அறுபது ஆண்டுகளாக இந்த தமிழகத்திலே தமிழிலே வழிபாடு செய்ய வேண்டும், தமிழிலே குடமுழுக்கு செய்ய வேண்டும் என்று நான் மேடைகளெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறேன். உலக நாடுகளெல்லாம் சுற்றி வந்திருக்கிறேன். செல்லுகிற இடமெல்லாம் இதைத்தான் நான் சொல்லுவேன், தமிழிலே செய்யுங்கள். ஆஸ்திரேலியாவிலும் சரி, லண்டனிலும் சரி, அமெரிக்காவிலும் சரி, நான் செல்கிற இடமெல்லாம் தமிழிலே செய்யுங்கள். அதற்காகத்தான் இது போன்ற அருளாளர்கள் பேர் பெரியவர்களும் போராடி கொண்டிருக்கிறார். என்ன வைராக்கியம் இருந்தா இந்த ஒரு வயதிலே, என்னை விட வயது சின்னவர் தான் அவர், எனக்கு எழுபத்தி எட்டு வயசாகுது, இந்த வயது வரையிலே ஊர் ஊராக சென்று, அவருக்கு வேற வேலை இல்லையா, குடும்பம் இல்லையா, அவரை சுத்தி எத்தனை பேர் பாருங்க, என்ன அழகாக பொறுப்போடு செய்கிறார்கள். இதை வந்து ஒரு வடமொழி செய்வர் செய்ய முடியுமா? இந்த கலசத்தை சுத்தி இருக்கிற நூலை பாருங்க, எந்த விதத்திலே ஒரு பிராமணன் சுத்துவதை விட அவர் குறைவாக சுத்தி இருக்கிறார், அதை விட அழகாக சுத்தி இருக்கிறார். அப்படி பயிற்சி பெற்றிருக்கிறார். தமிழிலே சொல்கிறார், நாம் அறிந்த தமிழ் மொழியிலே. ஏன் சொல்லக்கூடாது, ஏன் செய்யக்கூடாது? அதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பெருமகனாருடைய பொற்பாதங்களை நான் என் மனம் மகிழ்கிறேன். என்ன அழகா பாடினாங்க பாருங்க நம்ம ஓதுவாரிகள்லாம். கேட்கறப்ப காது இனிக்குது பாருங்க. இப்போ சில ராகங்கள் இருக்கு, ராகத்தை சொல்றப்பே மனம் உருகிடும். ஆ ஆ நம்ம வாயால பேசுறது தான். இதுல யானே பொய் என் நெஞ்சும் பொய் ஆனால் வினையே. இது மனம் உருகுதா? யதோ யதோ நிஷரதி மிருசஞ்சலமஸ்திரம் உருகுதாங்க. மொழி காழ்ப்புணர்ச்சி இல்லைங்க, நமக்கு புரிகிற மொழியிலே சொல்லுங்கன்னு நினைக்கிறோம். அமெரிக்காவில் என் நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் மகனுக்கு திருமணம் பண்ணார் ஒரு சர்ச்சில். சரி, தமிழ்நாட்டு திருமணமேன்னு சொல்லி ஒரு ஐம்பது அறுபது கேமராக்கள் வந்தாச்சு சுற்றி. அவ்வளோ பேர் வச்சிருக்கான். எதுக்காக கேமரான்னா தமிழக திருமண முறையை நாங்கள் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு புரோகிதர் வந்தான், மந்திரத்தை ஓத ஆரம்பித்தான். ஒன்று நிறுத்திட்டார் அந்த வெள்ளைக்காரன். எல்லாம் வெள்ளை தோல் உடையவர்கள், வெளிநாடு அமெரிக்கர்கள். Stop stop, what is saying, please translate in English. அந்த ஐயருக்கு என்ன தெரியும்? அவன் சமஸ்கிருதம் படிச்சிருக்காரு. ஒரு பத்து மந்திரங்களை மனப்பாடம் செய்து ஒப்பித்து உங்களுக்கு குடமுழுக்கு செய்கிறார்கள், தேவசம் திதியெல்லாம் செய்கிறார்கள். ஆனால் அதுக்கு மேலே அவனுக்கு தெரியாது. உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன் பெருமக்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஐயா பன்னிரு திருமுறை ஓதுனாங்க. என்ன புண்ணியம் பண்ணி இருந்தால் இந்த மண்ணிலே பிறந்து இந்த பன்னிரு திருமுறையை படிக்கிற வாய்ப்பு நமக்கு கிடைச்சிடும். எத்தனை பேர் உணர்றோம்? எத்தனை பேர் உணர்ந்திருக்கு? கண்களெல்லாம் குளமாகின்றன. எவ்வளவு பேர் உணர்கிறோம்? என்ன அழகா இருந்தது, நமக்கு புரியலையா? மனசு உருக்கலையா? இதை விட்டுட்டு புரியாத ஒரு சமஸ்கிருத மொழியில சொன்னாதான் அதுக்கு பெருமைன்னு நினைக்கிறோம். ஒரு உண்மை உங்களுக்கு சொல்கிறேன். உலக மொழிகளிலே பெரும்பாலும் நான் எல்லா நாடுகளில் இருக்கிற எல்லா மத தலைவர்களையும் நான் பேசியிருக்கிறேன். கிறிஸ்தவம் சரி, ஜொராஸ்ட்ரிசம் சரி, ஜெயினிசம் சரி, எல்லா மதத்தாரும் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? எல்லா உலகத்திலும் எந்த நாட்டில் நான் சென்றாலும் நான் விவாதிப்பேன். அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்களெல்லாம் எங்க தாய்மொழியில பேசிக்கிட்டு இருந்தோம் உலகம் முழுவதும். ஆனால் தமிழன் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக தமிழிலே பேசிக் கொண்டிருந்தீர்கள். இதெல்லாம் எவ்வளவு பேர் பெற்றவன்னு அவன் சொல்றான். இதை சொன்னவன் ஒரு ஜெர்மானியன். நம்ம நாட்டுக்காரனுக்கு ஜெர்மனிக்காரன் சொல்றான், நாங்களெல்லாம் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருந்த பொழுது உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக தமிழிலே நீங்கள் பேசிக் கொண்டிருந்தீர்களே. மெக்சிகோவுக்கு போயிருந்தேன். அந்த நாட்டில் ஒரு இருநூறு அடி உயரத்து ஒரு கோபுரம் மாதிரி பண்ணி வச்சிருக்கான். எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, அங்கு வாழ்கிற வனத்தில் வாழ்கிற அந்த மக்களை பிடித்து கொண்டு கயிறால் கட்டி சென்று அவர்களை ஒரு கல்லின் மேல் படுக்க வைத்து மார்பில கத்தியால் குத்தி இதயத்தை எடுத்து அகல் விளக்க வைத்து சூரியனுக்கு காட்டுகிறார். நான் சொல்றது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. மாயன் டைனஸ்டின்னு சொல்லுவாங்க, மாயனுடைய நாகரிகம். அதே காலத்திலே இப்படி காட்டு மிராண்டி தன் தலையை வெட்டி அந்த கோபுரத்திலிருந்து கீழே போடுகிறார். ஒரு ஐநூறு படி இருக்கும். அந்த படியை சென்று நான் பார்த்தேன், முழுவதும் ரத்தக்கரை, தலை உருண்டோல்ல அவ்வளவு ரத்தம் இருக்குங்க. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நிகழ்ந்தது. அந்த மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நமது தமிழ்நாட்டிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர், உலகத்தில் இருக்கிற நாடெல்லாம் என் நாடு, உலக மக்களால் உறவினன் சொன்னானே, எவ்வளவு பெரிய நாகரிகம். அப்படிப்பட்ட நாகரிகத்துக்கு சொந்தமாக நம்ம யாராவது உணர்றோமா? காட்டு மிராண்டி போல தலையை வெட்டி இதயத்தை வெளியெடுத்து வாழ்ந்த மக்கள் வாழ்ந்த மத்தியிலே அதே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த மண்ணிலே உலகம் முழுவதும் என் நாடு, உலக மக்களெல்லாம் உறவினன் சொன்னானே, அவங்க எவ்வளவு பெரிய நாகரிகத்துக்கு சொந்தக்காரர். அந்த பரம்பரை நீங்கள் எல்லாம் வரவில்லையா? ஏன் பின்னாலே செல்கிறோம் சமஸ்கிருதம்? மொழி காழ்ப்புணர்ச்சியிலே மீண்டும் சொல்கிறேன், புரியாத மொழிக்கு பின்னால் ஏன் செல்கிறீர்கள்? புரிந்த மொழி ஏன் செய்யக்கூடாது? இப்படிப்பட்ட ஞானிகள் அருளால் வந்து எதுக்காக பாடுபடுறாங்க? நமக்கு புரிந்த மொழியிலே தாய்மொழி சொல்ல வேண்டும். இன்னொரு கருத்து உங்களுக்கு சொல்கிறேன். உலக எல்லா மதத்தார்கள் பேசிய அனுபவத்திலே நான் சொல்கிறேன், எந்த மொழியிலேயும் ஒரு பாடல் பாடி செத்த பணத்தை எழுப்பியதாக வரலாறு உலக வரலாற்றிலே கிடையாது. தமிழிலே திருஞான சம்பந்தர் பூம்பாவை எழுப்புகிறார். நமது மயிலாப்பூரிலே தமிழால் தான் பாடினார், சமஸ்கிருத பாடல். அவர் பிறந்தது பிராமண குலம், அவர் தந்தையார் சமஸ்கிருதத்திலே பண்டிதர். அப்படிப்பட்டவருக்கு பிறந்த திருஞான சம்பந்தர் தீந்தமிழிலே பாடி பூம்பாவை எழுப்புகிறார். திருநாவுக்கரசர் செத்து போன அப்புதீருடைய பிள்ளை சின்ன திருநாவுக்கரசர் என்ற பெயர். அவர் பிள்ளை பாம்பு கடிச்சு செத்து போடுறான். அவனை எழுப்பியது தீந்தமிழால் தான். பத்து பாடல் பாடி எழுப்புறார். சுந்தரர் எப்பொழுதோ ஒரு குலத்திலே இருந்த ஒரு முதலை ஒரு பாலகனை முழுங்கிவிட்டார். எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின்னால் வர அந்த குலத்தை உருவாக்கி முதலை வரவழைத்து அந்த பாலகனை முதலை வந்து வெளியே எடுக்கிறார். அதற்கு பத்து தமிழ் பாடல். வேறு எந்த மொழியிலாவது சமஸ்கிருதத்தை சேர்த்து சொல்கிறேன், ஒருவனை செத்தவனை எழுப்பியதாக ஒரு வரலாறு இல்லை. ஒரு செத்து போனவனை எழுப்பக்கூடிய ஆற்றல் மந்திர சக்தி உள்ள மொழியாக தமிழ் இருக்கிறதே. சமஸ்கிருதத்தில் ஒரு ஸ்லோகம் இல்லை, ஒரு ரிக்கு இல்லை செத்து போன பணத்தை எழுப்புறது. நான் ரிக்வேதத்தை எழுத்தெண்ணி படித்ததால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், அந்த ரெண்டு லட்சம் பாடல்களை ஒரு பாடல் இல்லை. தமிழ் என்னங்க குறைவு? செத்து போன எழுப்பினது இருக்கு அந்த அருளாருக்கு. பிராமண குலத்தில் பிறந்த சுந்தரர், பிராமண குலத்திலே பிறந்த மாணிக்கவாசகர், பிராமண குலத்திலே பிறந்த திருஞான. ஜாதி பேச நினைக்காதீங்க. நாம் எந்த மந்திரத்தை சமஸ்கிருதத்தை உயர்வு நினைக்கிறோமோ அந்த குலத்திலே பிறந்தவர்கள் தீந்தமிழிலே பாடியிருக்கிறார். என்ன அகங்காரம், கண்ணில் நீர் வந்து போச்சு பாடல்களெல்லாம் அழுதே விம்மி விம்மி அழுதே. இப்படிப்பட்ட ஒரு தீந்தமிழை விட்டுவிட்டு புரியாத தமிழை ஏன் நாம் அவருக்கு பின்னாலே ஓடிக்கொண்டிருக்கிறோம்? தீதி என்றும் கருமாதி என்றும். நான் அகூரில் பிறந்தவன் தான். இங்கே இருக்கிற ஊர் ஒரு ஏழு கல் தொலைவிலே. எங்கள் வீட்டிலே அறுபது ஏழு ஆண்டுகளாக எந்த சடங்கும் இல்லை. இதுவரையில் எந்த பிராமணர் வெறுப்பு இல்லை. எங்க அப்பா என்ன பண்ணுவாரு, அரிசி கூட கொடுத்து வந்துருவார் ஐயர் வீட்டுக்கு. ஆனா அவங்க வந்து எங்க சமஸ்கிருதம் சொல்லக்கூடாது, தமிழை தான் சொல்லணும். செய்முறையாக நடந்திருக்கு ஐம்பது அறுபது ஆண்டுகளாக. என் வீட்டிலேயும் எந்த விதமான சடங்குகள் கிடையாது. நான் மேலே போகலையா, என்னை இளம் வள்ளற்பெருமான் ஏழாம் நிமிஷம் ஏற்றி என்னை வைத்திருக்கிறார். ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்த நான் உலக அரங்கெல்லாம் சென்று நான் பெரும் புகழ் வாங்கியிருக்கிறேன். மத்திய ஜனாதிபதி அவர்கள் கைகளாலே வாழ்நாள் விருது எனக்கு கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் எதனாலே?
தமிழா சமஸ்கிருதத்தால் அல்ல, உங்களுக்கு புரியாத மொழியால் அல்ல. இப்போ ஒரு சைனீஸ்கார பத்து பேர் வந்து உட்கார்ந்து சைனா மொழி சொல்றான், இருந்து கேட்பீங்களா? எழுந்து போடுங்க, எனக்கு புரியல சைனா, இது புரிஞ்ச சமஸ்கிருதம் புரியுதா உங்களுக்கு? ஏன் கேள்வி கேட்கல? வெறுப்பு இல்லை, அது உயரிய மொழி. அதை பற்றி நான் நூல்களை நிறைய எழுதியிருக்கேன், சனாதனத்தை பற்றி நிறைய நூல் எழுதியிருக்கேன். ஏன்னா நான் அவ்வளோ ஊன்றி ஊன்றி படித்தேன். இன்னைக்கு உபனிஷ உபனிஷதம் ஒன்று இருக்கு, உபநிடதம் தமிழ்னு சொல்லுவோம், உபனிஷதம். அதற்கு இணையான ஒரு ஞான கோஷத்தை பார்க்க முடியாது. காழ்ப்புணர்ச்சியெல்லாம் பார்க்கணும். ஞானம் வேண்டுமா வாங்கி படிச்சுக்கலாம், தமிழ் இருக்கு, இங்கிலீஷ் இருக்கு, டிரான்ஸ்லேஷன். மொழினால கோளாறு இல்லை. ஆனால் நமக்கு புரியாத மொழி நாம் ஏன் சொல்லி நாம் காலத்தை போக்க வேண்டும்? அந்த அளவிலே தான் வள்ளல் பெருமான் ஒரு முறை சங்கராச்சாரியார் வந்தார். அன்னைக்கு பெருமான் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து சங்கராச்சாரியார். அவருக்கு வந்து வேதத்தில் ஒரு சின்ன சந்தேகம், அது யாரு கேட்கலான்னு கேட்கிறார் சென்னைக்கு வர்றப்போ. அப்ப எல்லாரும் சொல்றாங்க, ஒரு பாலகன் இருக்கான், ஒரு பதினாலு வயசு பையன், அரையில ஒரு சின்ன துண்டு தான் கட்டியிருப்பான், ராமலிங்கன் பேரு, அவனுக்கு எல்லா மொழியும் வருது, அருளாற்றலால வருதுன்னு சொல்றாங்க. கேட்கிறாங்க, இவ்வளவு பேர் பண்டிதர்களா இருக்கீங்க, பதினாலு வயசு பையனை அடிச்சு வரீங்களேன்னு. வள்ளலார் வந்தார். இடுப்புல ஒரு துண்டு, ஏன்னா ஏழ்மையான வள்ளலார், பரவாயில்ல அவருக்கு வசதி இல்லை போவோம். இடுப்புல ஒரு துண்டு, மெல்லிய தேகம், கூர்த்த முகம், மூக்கு, வந்து நிற்கிறார். இந்த பாலகனா அப்படிங்கிறார் சங்கராச்சாரியார். அவர் கேட்கிற வினாக்களுக்கு சமஸ்கிருதத்திலே பதில் சொல்கிறார் வள்ளலார். சொல்லி முடிக்கிறப்போ சமஸ்கிருதம் மாத்ரு பாஷா, அது நல்லா பேசுறாரு அப்படின்னு. மாத்ரு பாஷான்னா உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி சமஸ்கிருதம், அது நன்றாக பேசுகிறேன் ச-, சமஸ்கிருதத்தை சொல்றார். யாருங்க? சங்கராச்சாரியார். உடனே வள்ளல் பெருமான் சொல்றார், சமஸ்கிருதம் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி என்றால் என் தமிழ் தந்தை மொழி என்று சொன்னார் வள்ளல் பெருமான். அப்படிப்பட்ட மரபில் வந்தனா தமிழை தாழ விடலாமா? இப்படி போன்றவர்கள் திருப்பாதங்களை வணங்கி வணங்கி நாம் வரவேற்க வேண்டாமா? அவர் நீடூழி நூறாண்டு நூறாண்டு காலம் வாழ்ந்து தமிழ் பணி அவர் செய்ய வேண்டும். கை தூக்குங்க ஐயா, கொடுங்க ஐயா, கண்ணீர் மல்க நான் பேசுகிறேன். தமிழை வளருங்கள், இப்படி போன்ற தமிழ் பெரியவர்களை போற்றுங்கள், ஆராதிங்கள். ஆகவே பெருமக்களே, பெற்ற தாயனை மகன் மறந்தாலும் ஒரு பெற்ற மகனை தாய் மறப்பாளா? அல்ல பெருமான் சொல்றாரு, பெற்ற தாயனை மகன் மறந்தால், மகன் மறந்தாலும் சரி, பிள்ளை பெறும் தாய் மறந்தால், மகன் அம்மா மறந்தாலும் சரி, அம்மா பிள்ளை மறந்தாலும் சரி, உற்ற தேகத்தை உயிர் மறந்தால், இந்த உடலை உயிர் மறக்குமா? அது மறந்தா கூட மறக்கலாம். உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், ஒருத்தர் படிச்சு வந்தால் கற்ற கல்வி மறக்க முடியுமா? அது மறந்தா கூட மறக்கலாம். கண்கள் இமைப்பது மறந்தால், கண்கள் இமைக்கிறத மறக்க மறக்க முடியுமா? நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே வள்ளற் பெருமான் பாடு. அப்படிப்பட்ட நமச்சிவாயம், என் தம்பி பேரும் நமச்சிவாயம் தான். அப்படிப்பட்ட நமச்சிவாயத்தை போற்றுகிற இந்த நல்ல மண்ணிலே, நல்ல நாளிலே, இந்த எளியனும் உருட்டென மதித்து பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த இந்த விழாவினுடைய அமைப்பாளர்களுக்கும் உள்ளூர் பெருமக்களுக்கும் ஆசனாக திகழக்கூடிய நமது குமாரலிங்கம் ஐயா அவர்களுக்கும் அவரை சார்ந்திருக்கிற பெருமக்கள் அனைவருக்கும் எனது மனமொழிமைகளால் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அன்பர்களே.